ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். என் அகந்தை அழிந்ததடி உன் காலடியில் கதையோட 12வது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை Subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே Subscribe பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னங்க என்னாச்சு? அம்மா ரூமுக்கு முன்னாடி எல்லாரும் நிற்கிறீங்க, அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனையா என பதறியபடி அங்கு வந்த அம்பிகா ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் அங்கேயே நின்று விட்டார். எதுக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் என பட்டமாக அம்பிகா வினவ, அம்பிகா பதட்டப்படுவதை பார்த்த வைத்தீஸ்வரன், இரு அம்பிகா பதட்டப்படாத, நான் சொல்றத முதல்ல கேளு. என்னங்க நீங்க, அம்மா பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாங்க, இந்த வீட்டில் 1க்கு 2 டாக்டர்ஸ் இருக்கும், தள்ளுங்க, நான் முதல்ல என்னாச்சுன்னு பார்க்குறேன். தாயிருந்த அறைக்குள் செல்ல முயன்றவளை கைப்பிடித்து நிறுத்திய வைத்தீஸ்வரன், நான் பார்த்துட்டேன், அவங்க இப்போ இருக்க நிலைமையில இங்கே வச்சு ட்ரீட்மெண்ட் செய்ய முடியாது, ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறது தான் நல்லது, நீ வா, நம்ம ஹாஸ்பிட்டல் தானே, நம்ம கூட இருக்கலாம், ஆனால் எங்களால் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்ய முடியாது, நீ கொஞ்சம் பொறுமையா இரு. சரிங்க வாங்க, முதல்ல அம்மாவை அழைச்சிட்டு போகலாம் என அங்கிருந்த எல்லோருமே புறப்பட்டு ஆம்புலன்ஸ் பின் சென்றார்கள். அவர்கள் ஹாஸ்பிட்டலில் அன்னபூரணிக்கு சிகிச்சை நடந்தது. 2 மணி நேரத்திற்கு பின் வெளியே வந்த மருத்துவர், மேடம் உங்கள் அம்மாவுக்கு வந்திருக்கிறது ஹார்ட் அட்டாக். சார் அதை ஏற்கனவே சொல்லியிருப்பார், அதுவும் இது செகண்ட் அட்டாக். என்ன சொல்கிறீங்க டாக்டர், எங்கள் அம்மாவுக்கு இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லையே, என்னங்க நீங்கள் எப்போ என்கிட்ட சொன்னீங்க என வைத்தீஸ்வரனிடம் அம்பிகா வினவ, வைத்தீஸ்வரனோ, இரு அம்பிகா, நீ ஒரு டாக்டர், நீ ஏன் இப்படி டென்ஷன் ஆனா மற்றவங்களை யாரை சமாதானப்படுத்துறது? அம்பிகாவோ, என்னங்க நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. வைத்தீஸ்வரன், நீ கீழே இறங்கி வர்றதுக்கு முன்னாடி நான் அத்தையை செக் பண்ணி பார்த்தேன், அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் தான்னு எனக்கு அங்கேயே தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான ஏற்பாட்டை செய்ய சொல்லி ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் அரவிந்தனுக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன், அதனால தான் அவர் அப்படி சொன்னது. சரிங்க, அப்போ அம்மாவுக்கு இதுக்கு முதல் வந்ததே இல்லையே? அங்கே நின்ற மருத்துவரோ, அது அவங்களுக்கு தெரியாமல் கூட வந்திருக்கலாம், இப்போ இவங்களுக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணும் மேடம், அவங்களுக்கு உடம்புல வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி இருக்கப்போ ஹார்ட் அட்டாக் வந்திருக்குன்னா அவங்க மனசில் தான் பிரச்சனை, அவங்க ஏதோ ஒன்றை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்கணும், ஒரு நாள் 2 நாளில் வந்த பிரச்சனை இல்லை, இந்த ஆப்ரேஷனுக்கு பிறகுதான் அவங்கள நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், எந்த ஒரு அதிர்ச்சி தர்ற விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்லக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு இல்லை மேடம், உங்களுக்கே எல்லாம் தெரியும்.
ஓகே, நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, நான் பார்த்துக்கிறேன் என கூறிய அம்பிகா அங்கேயே இருந்து கொண்டு மற்றவர்களை வீட்டுக்கு அனுப்பினார். ஆனால் ரஞ்சனி தான் தான் இங்கேயே தான் இருப்பதாக அடம்பிடித்து ஹாஸ்பிட்டலிலேயே இருந்து விட்டார். செல்லும் வழியில் ஆதி இந்திரனுக்கு அழைப்பு எடுத்து, அண்ணா எங்க அண்ணா இருக்க? வெளியே ஒரு முக்கியமான வேலையாக இருக்கேன். என்ன, ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமா அண்ணா, உன்னால் முடிஞ்சா கொஞ்சம் நம்ம ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போ. பாட்டிக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அதுவும் செகண்ட் அட்டாக். ஒரு ஆப்ரேஷன் செய்கிற மாதிரி சொல்லி டாக்டர் சொல்லி இருக்காரு. என்ன சொல்கிற ஆதி, ஹார்ட் அட்டாக் வர்ற அளவுக்கு என்ன நடந்தது? தெரியலன்னா நல்லா தான் இருந்தாங்க, என்னாச்சுன்னு தெரியல. அம்மா தான் பாவம் ரொம்பவே பதறி போயிட்டாங்க. சரி, அப்போ தாத்தா அங்க? தாத்தா ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ரொம்பவே அப்செட் ஆகி ரூமுக்குள்ளேயே இருந்து அழுதுட்டு இருந்தார். நாங்கள் இன்னும் வீட்டுக்கு போகலை, போனால் தான் தெரியும் அவர் என்ன செய்கிறாருன்னு. சரி சரி, நீ போய் தாத்தாவை பாரு, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவேன். தாத்தாவை தனியாக விடாத, நீ கூடவே இரு என்று கூறி அழைப்பை துண்டித்தவனுக்கு அவன் தாத்தா பாட்டியின் மேல் வைத்திருக்கும் அன்பு எந்தளவு என ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தான். அன்னபூரணிக்கு சிறிய தலைவலி என்றால் கூட காசியப்பன் தூங்கக்கூட மாட்டார். ரூமுக்குள்ளேயே குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருப்பவர். சமையல் கட்டுக்குள் நுழைந்து கசாயம் வைத்து கொடுப்பது, அம்பிகாவை தொல்லை பண்ணி அடிக்கடி வந்து பார்க்க சொல்வது என ஏதாவது செய்து கொண்டே இருப்பவர். இப்போது ஹார்ட் அட்டாக் என்பது எவ்வளவோ பெரிய ஒரு அபாயகரமான விடயம். அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று காசியப்பனை பற்றியே இந்திரனுக்கு யோசனை கூடியது. ஏண்டி, நான் உனக்கு என்னடி துரோகம் செஞ்சேன்? என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சியா? அப்படி மட்டும் கனவுல கூட நினைச்சிடாத. நீ இல்லைன்னு தெரிஞ்ச அடுத்த நொடி என் உடம்புல இருந்து என் உயிர் பிரிஞ்சிருக்கும். என் கூட சேர்ந்து நீ எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்ட, இப்போ நல்லா இருக்கிறப்போ என்னை இப்படி தனியாக விட்டுட்டு போகலாம்னு நினைச்சியா என அன்னபூரணியின் ஒரு புடவையை எடுத்து அணைத்து அழுது கொண்டிருந்தார் காசியப்பன். வயது முதிர்ந்தும் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு ஒரு நாள் கூட பிரிந்திருந்ததில்லை. அத்தனை காதல் இருவருக்கும். வெளியே வெடுசுடு என பேசிக்கொள்பவர்கள் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் காதலை இது நாள் வரை கூறியதும் இல்லை. ஆனால் இப்போது அன்னபூரணி ஹாஸ்பிட்டலில் இருக்க இந்த இதயம் இரத்த ஓட்டம் இல்லாமல் விறைத்து போயிருந்தது.
ஒன்றன் பின் ஒன்றாக வெளியே சென்ற கார் அனைத்தும் வந்து வீட்டின் முன் நின்றது. அனைவரும் வந்துவிட தன் அழுகையை மறைத்து கண்களை துடைத்தவர் புடவையை கட்டிலின் கீழே மறைத்துவிட்டு மெதுவாக எழுந்து வெளியே சென்றவர் கண்கள் தேடியது தன் துணைவியைத்தான். ஆனால் யாரிடமும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இவர்கள் அனைவரும் தானே காரணம். இத்தனை வருடமாய் தனக்குள் பொத்தி பொத்தி வைத்திருந்த வலி இன்று வெடித்து விட்டது. ஒரு நாள் கூட காசியப்பனிடம் கூட சொல்லி அழுததில்லை தன் ஆசை மகனை பார்க்க வேண்டும் என்று. ஆனால் காசியப்பனுக்கு அன்னபூரணி வலி தெரியாமல் இல்லை. அம்பிகா பேச்சை மீற முடியாது அமைதியாய் இருந்து விட்டார். இன்று தன் பாதியானவளுக்கு என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என ஒரு ஜடமாய் நடு ஹாலில் நின்று கொண்டிருந்தார். காசிநாதன் தன் தந்தை அருகில் வந்து, அப்பா, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரு சின்ன ஆப்ரேஷன் தான் பண்ணணும், அம்மா இன்னும் 2 நாளில் சரியாகி வீட்டுக்கு வந்துடுவாங்க. காசியப்பன் அந்த இடத்தில் எதுவுமே பேசவில்லை. எல்லோரின் முகத்தையும் ஒரு முறை பார்த்துவிட்டு தன் அறைக்குள்ளே புகுந்து கொண்டார். தாத்தா ஒரு மாதிரியா இருக்காரு, வேணும்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு முறை அழைச்சிட்டு போகவா? உன் விருப்பம், போய் கேட்டுப்பாரு, வந்தா அழைச்சிட்டு போ. மனுஷன் போகவே மாட்டேன் என உறுதியாய் கூறிவிட்டு அந்த அறைக்குள்ளேயே இருந்து விட்டார். சொல்ல முடியாத வலி மனதில், கனமான பாரம். அவள் என்னை விட்டு போனால் என் நிலை எனும் பரிதவிப்பு. காலங்கள் போன பின் காதல் கடைசி வரை கூட இரு எனும் பிரார்த்தனை. முடி மட்டுமே வெள்ளையாகி இருந்தது. இளமையில் எப்படி இருந்தாரோ அதே உடல் வனப்பு, மனம் மட்டும் ஏன் இவ்வளவு பலவீனமாய்விட்டது? இளமை காதல் ஒரு முறை பார்த்தால் போதும் என்று நினைக்கும். முதுமையில் காதல் கடைசி வரை என்னோடு இருந்திரு என்று மட்டுமே நினைக்கும். தள்ளாடும் வயதில் தான் பலருக்கு காதலே வருகிறது. இங்கு துளசி, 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 கண்ணை முழிச்சு பாரு என்ன. அசோக் எவ்வளவு உலுக்கியும் துளசி எழுந்து கொள்வதாக இல்லை. கடைசியில் அவளை அருகில் இருந்த ஹாஸ்பிட்டல் ஒன்றுக்கு அழைத்து சென்றான் அசோக். அவன் அழைத்து சென்றிருந்தது அம்பிகாவின் ஹாஸ்பிட்டல் தான். ஆனால் அம்பிகாவின் குடும்பத்தில் உள்ள அனைவரும் இப்போது அன்னபூரணிக்கு நடந்த பிரச்சனையில் இருப்பதால் அங்கு தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் போனது. துளசியை பரிசீலித்த மருத்துவர்கள் அசோக்கிடம் வந்து, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க ஏதோ சின்ன அதிர்ச்சியில் இருக்காங்க, கொஞ்சம் தூங்கி ரெஸ்ட் எடுத்தால் க்யூர் ஆகிடுவாங்க, நீங்கள் போயிட்டு நாளைக்கு காலையில் வந்து அவங்கள அழைச்சிட்டு போங்க.
அசோக்கிற்கும் அதுவே சரியெனப்பட்டது. அது சரியெனப்பட்டாலும் அவளை எப்படி தனியாக இங்கு விட்டு செல்வது என குழம்பினான் அசோக். இதற்குள் ஐஜிபி அழைப்பு எடுத்து துளசியை உடனே வேறு இடம் பார்த்து அனுப்புமாறு கூறிவிட்டார். அதற்கு ரணாதான் காரணம். அசோக் அவளை காப்பாற்றி அழைத்து சென்றதில் அசோக் மீது கொலை வெறியில் இருந்தான் ரணா. நாளை என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ தெரியவில்லை. துளசி விடயத்தில் அசோக் என்ன முடிவெடுப்பான்?